செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஓய்வூதியர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் தற்போதைய முதலமைச்சர் வரும் 2026 தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவராக இருப்பார் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். முதலமைச்சர் 2021 ஓய்வூதியர்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாடு ஓய்வூதிய இயக்குநரகம் மூடுவதற்கு காரணமாக இருந்த தமிழ்நாடு அரசின் அரசாணை 343ஐ ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கம் சார்பாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கவன ஈர்ப்பு arpattam நடைபெற்றது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் கோரிக்கைகளை முன்வைத்த மாநில தணிகையாளர் வெங்கடேசன் கூறியதாவது: தமிழ்நாடு அரசு கடந்த வாரம் ஓய்வூதிய இயக்குநரகம் மற்றும் புள்ளியியல் தொகுப்பு மையம் மற்றும் அரசு சேவை மையம் இந்த மூன்று துறைகளையும் ஒன்றாக கருவூலம் மற்றும் கணக்கு துறையிடம் ஒன்றிணைக்க நினைப்பது என்று ஒரு அரசாணை வெளியிட்டது. இதற்கு ஓய்வு ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். 10 ஆண்டுகளாக ஓய்வூதிய இயக்குனர் மையம் சென்னையில் செயல்பட்டு வருகிறது. ஓய்வூதிய இயக்குனரும் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி வந்தார். தற்போது அந்த இயக்குநர்கள் அலுவலகத்தை மூடப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். 2021 திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் ஓய்வூதியர்களுக்கு என்று பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை அறிவித்திருந்தது. ஓய்வூதியர்களுக்கு 70 வயதிற்கு மேல் 10% 80 வயதிற்கு மேல் 20% உயர்த்தி தருவோம் என்று தமிழக முதல்வர் வாக்குறுதி கொடுத்திருந்தார். மூன்றரை ஆண்டுகால ஆட்சி காலம் முடியும் இன்னும் ஓய்வூதியர்களுக்கான திட்டத்தினை நடைமுறைப்படுத்தவில்லை. எமது சிறப்பு செய்தியாளர் ஆர். கார்த்திக்.
ஓய்வூதிய இயக்குநரகத்தை மூடுகின்ற அரசாணை, மூடுகின்ற அரசாணை 343 343 ரத்து செய், ரத்து செய், உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். arpattam. கடந்த வாரம் ஓய்வூதிய இயக்குநரகம் மற்றும் புள்ளியியல் விவர தொகுப்பு மையம் அரசு சேவை மையம் இதெல்லாம் ஒன்றாக சிறுசேமிப்பு துறை இந்த மூன்று துறைகளையும் கருவூலம் மற்றும் கணக்கு துறையுடன் இணைப்பது என்று ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. இதற்கு அந்த ஊழியர்கள் கடுமையாக எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓய்வூதிய இயக்குநரகத்தை கடந்த பல பத்தாண்டுகளாக தனியாக ஓய்வூதியர்களுக்கென்று ஒரு ஓய்வூதிய இயக்குநரகம் சென்னையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக ஓய்வூதியருடைய குறைகளை தீர்ப்பதற்காக அதனுடைய இயக்குனர் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் குறைகளை தீர்ப்பதற்கான பணிகளை அந்த இயக்குநரே நேரடியாக நின்று செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் தற்பொழுது ஓய்வூதிய இயக்குநரகத்தை முற்றிலுமாக மூடிவிட்டு கருவூல கணக்குத்துறையோடு இந்த ஓய்வூதியருடைய இயக்குநரகத்தை மூடுவது என்ற இந்த அரசாணை 343ஐ உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியரக அலுவலகங்கள் முன்பும் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கம் சார்பாக arpattam நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பல்வேறு கோரிக்கைகளை 2021 தேர்தல் அறிக்கையிலே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையிலே ஓய்வூதியர்களுக்கென்று பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றார். 70 வயது ஆகிறது என்று சொன்னால் 5% நாங்கள் உயர்த்தி தருவோம், 10% உயர்த்தி தருவோம் என்றும், அதே போல மத்திய அரசு 80 வயதிற்கு பிறகு 20% உயர்த்தி தருவோம் என்றும், இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 2021 தேர்தலிலே அவர்கள் இன்றைக்கு ஆளுகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். 3.5 ஆண்டுகள் இந்த அரசனுடைய பணிக்காலம் முடிந்த பிறகும் இதுவரை எந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றுவதற்காக தமிழக அரசு முன்வரவில்லை என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டதை போல, தேர்தல் அறிக்கையிலே 2021 திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டதை போல அனைத்து பகுதி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியருடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய அந்த அறிக்கையில தெரிவித்ததை போல மாண்புமிகு இன்று இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு 2026 எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியைத்தான் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சேர்ந்து ஓய்வூதியர்களும் அளிப்போம் என்ற விஷயத்தையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.